சார், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். 46 வருஷத்துக்கு முன்னாடி வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை துவங்கினார். அதற்கு அடுத்து இப்போ
Taste Daily. Taste the Daily.
மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர். ஐயாவை தவிர அன்புமணி அவர்களோ, அங்கே இன்னைக்கு வந்து பாலு அவர்களோ, 3 சட்டமன்ற உறுப்பினர்களோ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர்கள். 63 நாட்டு முத்து நாயக்கன் தான் பாட்டாளி கட்சி அலுவலகம். 10 திலக்திரு என்பது
யார்கிட்ட இருந்து அச்சுறுத்தல்? வழக்கமா ஏதாவது சாதிய பிரச்சனையா இருக்கும், இல்ல கட்சிகள் பிரச்சனை.
சார்.
இந்த முறை யாரு?
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி இருக்கிற நிலைமையெல்லாம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய salem மாவட்டத்தை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, salem மாவட்டத்தில் 5 இடத்துல நாங்கள் வழக்கு கொடுத்துருக்குறோம். மிரட்டல், உள்ளே வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறேன்னு சொல்கிறாங்க. இப்போ இதே பாருங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்லேயே போய் பாருங்கள், உங்களுடைய லைவ்லேயே கீழே போய் பாருங்கள், அது எல்லாம் மிரட்டுவாங்க, வெட்டுறடா, குத்துறடா, ஆவண்டா, ஆச்சா போச்சான்னு ஆபாசமாக. அதாவது ஒரு நாகரீகங்கெட்டு தரங்கெட்ட ஒரு கூட்டம் மருத்துவர் ஐயாவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலிருந்து தான் பாதுகாப்பு வரணும் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
இல்ல அவங்களா வெளியில இருந்தவங்களா, இல்ல முன்னால பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தவங்களா, இல்ல இப்ப இருக்கிறவங்களா? யாரு?
அது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமே,
இல்ல யாருன்னு சொன்னா நாங்க செய்தி போடுவோம்.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான்
சார், நீங்க கட்சியினுடைய பெயரையோ இல்ல கொடியோ எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது
சார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். 46 வருஷத்துக்கு முன்னாடி வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை துவங்கினார். அதற்கு அடுத்து இப்போ கட்சியை 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா துவங்கினார்.
34 அமைப்பு, 34 அமைப்பு.
34 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா துவங்கினார். 100க்கு 100% பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர். ஐயாவை தவிர அன்புமணி அவர்களோ, அங்கே இன்னைக்கு வந்து பாலு அவர்களோ, 3 சட்டமன்ற உறுப்பினர்களோ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு கட்சிக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. அண்ணன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவராக மருத்துவர் ஐயா நியமித்தார். அதற்கு அடுத்து அவர் மீது 16 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. ஒழுங்குநடை குழு அதை விசாரித்தது. விசாரித்து ஐயாவிடத்திலே அறிக்கை கொடுத்தார்கள். அதிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில் உள்பட அனைத்து பொறுப்பிலிருந்தும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் அன்புமணி அவர்களும் 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் பாலுவெல்லாம் அதுக்கு முன்னாடி நீக்கிட்டாங்க. அவங்க வந்து சொல்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ பாருங்கள், பீகாரில் இன்னைக்கு காலைல கூட ஒரு கடிதத்தை கூட கொடுத்ததா சொன்னாங்க பத்திரிகையாளர்கிட்ட. பீகாரில் பாட்டாளி மக்கள் உங்ககிட்டே விட்டுருங்க, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, நீங்களே சொல்லுங்கள், நியாயத்தை சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் பீகாருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதா? தேர்தல் ஆணையத்தை பாட்டாளி மக்கள் பீகாரிலே மாமல்ல சங்கத்திலே போட்டியிடுகிறோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை, உண்மைக்கு மாறான ஒரு தகவலை கொடுத்து அந்த கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை எப்படி பெற்றிருக்காங்கன்னா, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அது எந்த மாற்று கருத்து இல்லை, அது மருத்துவர் ஐயா தான் 100%. அந்த எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகம் 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, அந்த 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெருவை இவங்களா ஒரு நடந்து முடிந்த பொதுக்குழுவில், இதுக்கு முன்னால் நடந்த பொதுக்குழுவில் ஏதோ ஒரு புதுசாக ஒரு தீர்மானத்தை போட்ட மாதிரி போட்டு அந்த அலுவலகத்தை மாற்றிருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க தவறு. 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தான் பாட்டாளி மக்கள் அலுவலகம். 10 திலக் தெரு என்பது அண்ணன் அன்புமணி அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு. இவ்வளவு நாள் வச்சார், இப்போ ஈசிஆருக்கு போயிட்டார். அவர் வசிக்கக்கூடிய வீடு. ஆக அவர் வீட்டுக்கு முகவரியை மாற்றி போலியாக ஆவணங்களை கொடுத்து மாற்றியிருக்கிறார்கள். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் பெற்ற கடிதமும் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தான். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான் தலைவர், அவருக்கு தான் அந்த அதிகாரம். ஆனால் காரணத்தினால எங்கள் மேலே கடிதம் கொடுக்கறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறது எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை.
இல்ல சார்,
அதான் ஐயா நேற்று சொல்லியிருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா தலைமையிலானது, அவர்கள் ஒரு கூட்டம், ஒரு குழு, அவ்வளோதான்.
சார் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அசம்பிளி செக்ரட்டரியை பார்த்து சட்டமன்ற குழு தலைவர் கொறடாவையும் வந்து மாத்தணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க.
அப்போ இன்னைக்கு பார்த்தாங்களா? நானும் பார்த்துட்றேன்.
இப்ப அவங்க வந்து கட்சியில இல்ல அப்படின்றத நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியா.
ஆமாம்
இப்ப உங்க சைட்ல இருந்து, ஏன்னா நீங்க தான் கொறடா, அவங்க வந்து 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், நாங்க தான் மெஜாரிட்டியா இருக்கோம், ஸோ மாத்தணும்னு சொல்லி இப்ப ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம் சார், கட்சியை விட்டு நீக்கப்பட்ட 50 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை அவங்கள கட்சியை விட்டு நீக்கிட்டார். பொதுக்குழு அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு. கட்சியை விட்டு எல்லாத்தையும் நீக்கப்பட்டவர்களோடு எந்த தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்க கூட எந்த தொடர்பு வச்சுக்கிறதில்ல. ஐயா அவருடைய உத்தரவு தான் செல்லும்.
இந்த கொறடான்ற அடிப்படையில நீங்க
அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சம்மந்தம் இல்லை. கட்சியினுடைய சட்டப்பேரவை குழுவினுடைய தலைவர் அண்ணன் GK மணி அவர்கள் தான், கொறடா நான் தான்.
Taste Daily. Taste the Daily.